நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியான தந்தி டிவி கருத்து கணிப்பு தட்டி தூக்கிய மோடி தமிழகத்தில் இவ்வளோ பெரிய ஆதரவா, எவ்வளோ பெரிய ஆதரவு என்பதை பற்றி முதல்ல பார்க்கலாங்க. தந்தி டிவியை பொறுத்த வரைக்கும் மாதா மாதம் தமிழக மக்கள் மனங்கள் எவ்வாறு இருக்கிறது, இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யாராக வந்தால் சரியாக இருக்கும் என்று சொல்லிட்டு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிதான் ஜனவரி மாத மக்கள் மனங்கள் எவ்வாறு இருக்கிறது, யார் பிரதமராக வர வேண்டும் என்று தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் என்ன மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காங்க என்பதை பற்றி நேற்று கருத்து கணிப்பாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோங்க. முதல்ல தந்தி டிவியை பொறுத்த வரைக்கும் யார் பிரதமராக வந்தால் சரியா இருக்கும் என்ற ஒற்றை கேள்வி கேட்கலைங்க, ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ஏகப்பட்ட கேள்விகளுக்கு தமிழக மக்கள் நிறைய பதிலளிச்சிருக்காங்க. அந்த பதிலெல்லாம் ஒன்றாக திரட்டி தான் யார் பிரதமராக வந்தால் சரியா இருக்கும் என்று சொல்லிட்டு தந்தி டிவி ஆனது கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்குதுங்க. இப்படி ஏகப்பட்ட கேள்வி கேட்டாங்களே தந்தி டிவிக்காரங்க, அதிலிருந்து நாம ஒரு 8 கேட்டகரியை தேர்ந்தெடுத்து வந்து இதற்கெல்லாம் தமிழக மக்கள் என்ன பதிலளித்திருக்காங்க, இந்த பதில் சரிதானா அல்லது தவறா, இல்லை தமிழக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இல்லை தமிழக மக்களுக்கு இவ்வளவுதான் அரசியல் புரிதல் இருக்கிறதா, ஏன் இந்த மாதிரி கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அலச போறேங்க. முதல்ல இவ்வளோ பெரிய ஆதரவா மோடிக்கு தமிழகத்தில் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணுங்க. இந்த வீடியோவில் அப்படி என்ன பெருசாக இருக்கிறது? அண்ணாமலை ஏதோ நடந்து போகிற மாதிரி தெரியுது, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கிறது, என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வந்த கூட்டம் போல தெரிகிறது. இதை பற்றி என்னத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திமுக காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இது என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வந்த கூட்டம் தான் ஒத்துக்கிறோம், ஆனால் இது பாஜகவுக்கோ இல்லை அண்ணாமலைக்கோ வந்த கூட்டம் கிடையாது, இது ஏசி சண்முகத்துக்கு வந்த கூட்டம்யா. பாத்தியா இல்லையா, பாஜக கொடி இருக்குது, கூடவே இன்னொரு கொடி இருக்குது பாத்தியா, அது ஏசி சண்முகத்தினுடைய கொடி. இங்கே பாஜக கிட்ட பெரிய கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டும், அப்போதுதான் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்லை ஆர்னி பாராளுமன்ற தொகுதியாவது நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏசி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தை கூட்டி காட்டி வச்சிருக்கிறாரியா நம்ம ஏசி சண்முகம். அதற்காக வந்த கூட்டம், ஏசி சண்முகத்துக்காக அலைமோதுகிற கூட்டத்தை அண்ணாமலைக்கு வந்த கூட்டமாக இவங்க வீடியோ வெளியிடுறாங்க, அதை பற்றி பெருமையாக பேசுறியா அப்படின்னு சொல்கிறாங்க திமுகவில். இந்த மாதிரி கூட்டத்தை நம்ம ஆர்னி வேலூர் 2 இடத்துல மட்டும்தான் பார்த்தங்களா, வேற எங்கேயுமே பார்த்தது கிடையாதா? ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எது சாதகமாக இருக்குதோ அதுதான் பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி கூட்டத்தை நாம் பல இடங்களில் பார்த்துருக்குறோம். ஸோ இந்த கூட்டத்தினுடைய பிரதிபலிப்பு தந்தி டிவியில் வெளிப்பட்டிருக்கா இல்லை என்பதுக்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டு காட்டினேன். தமிழகத்தில் இவ்வளோ பெரிய ஆதரவா மோடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும். எவ்வளோ பெரிய ஆதரவு?
2021 சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுக ரெண்டும் வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளோ தெரியுமா? 68%. இப்போ என்னத்துக்குன்னு கேட்குறீங்களா? ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே மோடிக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச தமிழகத்தில் 68% மோடிக்கு எதிர்ப்பாக தான் இருக்குது. திமுக கூட்டணியில் திமுக தவிர்த்து 12 கட்சிகள் இருக்குது. அந்த 12 கட்சிகளுக்கும் அரை அரை சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்குது தமிழகத்தில் அப்படின்னு கணக்கு போட்டால் கூட 6% வாக்குகள் வருது. அப்போ கண்ணுக்கு தெரிந்து மோடிக்கு எதிராக அதிமுக திமுக திமுக கூட்டணி இது மூன்றையும் கூட்டினா 74% மோடிக்கு எதிரான வாக்குகள் தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் தந்தி டிவி கருத்து கணிப்பில் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? அதை பார்த்த பிறகுதான் இந்த கருத்து கணிப்பு உண்மையா பொய்யா என்பதே நமக்கு டவுட்டாக வந்துடுச்சிங்க. சரிங்க, ஏகப்பட்ட கேட்டகரியை எடுத்து மக்களுடைய கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கான பதிலை தந்தி டிவி வெளியிட்டு யார் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க இல்லையா? அதில் பிரதானமாக நாம் எடுத்துக்கொண்ட ஒரு கேட்டகரி என்ன கேட்டிங்கன்னா, நிலையான பொருளாதாரம். இந்த நிலையான பொருளாதாரம் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்றால் யார் பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு தமிழக மக்கள் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ராகுலுக்கு 68%, மோடிக்கு 30%. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவை காங்கிரஸ் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது? 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது. ஏங்க, நம்ம ராகுல் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2004லிருந்து 2014 வரைக்கும் எம்பியா தானங்களே இருந்தார். மன்மோகன் சிங் ஆட்சியில் அவர் ஒரு பங்களிப்பாளராக தானே இருந்தார். ஸோ 2014 வரைக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரம் எத்தனாவது இடத்துல இருந்தது? 11வது இடத்துல இருந்தது. மோடி வந்த பிறகு எத்தனாவது இடத்துல இருக்கிறது? 5வது இடத்துல இருக்குது. பிரிட்டன் போன்ற வல்லரசு நாட்டையெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு மோடி அவர்கள் இந்தியாவை 5வது பொருளாதார நாடாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 11வது இடத்துல இந்தியா பொருளாதாரத்தை வச்சிருந்து அந்நிய நாட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்தியாவை உருவாக்கி வச்சிருந்த ராகுல் காந்தி மட்டும் பிரதமராக வந்தா நிலையான பொருளாதாரம் இந்தியாவில் இருக்கும் என்று தமிழக மக்கள் கருத்து கணிப்புல பதில் சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக மக்களுக்கு பொருளாதாரம் பற்றி தெரியலையா? இல்லை மோடி பற்றியோ ராகுல் பற்றியோ இல்லை மன்மோகன் சிங் ஆட்சி பற்றியோ மோடி ஆட்சி பற்றியோ தெரியலையா? இல்லை தமிழகத்தில் ஒட்டுமொத்த பேரும் குடிச்சிட்டு மயக்கத்திலே கிடக்குறானா? எதனால் மோடி உயர்த்தின பொருளாதாரத்தையும் காங்கிரஸ் இருக்கின்ற போது விழுந்து போய் கிடந்த பொருளாதாரத்தையும் கொஞ்சம் கூட கணக்கிட்டு பார்க்காம தந்தி டிவியில் வந்து ராகுல் வந்தால் 68% நிலையான பொருளாதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? ரெண்டாவது, ஏழைகளுடைய மேம்பாடு, யார் பிரதமராக வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னுட்டு ராகுலுக்கு 67%, மோடிக்கு 30%. ஒரே ஒரு கேள்விதான், இந்தியாவை 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட பிறகும் இன்னும் ஏழைகள் மேம்பாடு என்று ஒரு கேள்வி கேட்குறோம்னா, காங்கிரஸ் 60 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு என்ன பண்ணுச்சு?
அந்த ஆட்சிகளில் சோனியா காந்தியும் ராகுலும் பங்கெடுப்பே கிடையாதா? அப்போது 60 ஆண்டு காலம் இருக்கின்ற போது ஏழைகளை ஒழிக்கலையா? அடுத்த முறை வந்த பிறகுதான் ஏழையை ஒழிப்பாரா? அதை தான் தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறாங்களா? இல்லை மோடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 25 கோடி ஏழைகளை வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை மேம்பாடு செஞ்சிருக்கோம் என்று இடைக்கால பட்ஜெட்டில் சொன்னார். அதெல்லாம் தமிழக மக்களுக்கு தெரியாதா? இல்லை 2020லிருந்து இன்றைக்கு வரைக்கும் 80 கோடி குடும்பங்களுக்கு இலவச அரிசி, இலவச பருப்பு, இலவச எண்ணெய் கொடுத்துட்டு இருக்காரு கொரோனாக்கு பிந்தைய காலகட்டத்தில். இதெல்லாம் ஏழைகளுடைய மேம்பாடு கிடையாதா? இல்லை ஜன்தன் திட்டமாக இருந்தாலும் சரி, மகளிருக்கு முத்ரா கடனாக இருந்தாலும் சரி, ஏழைகள் மேம்பாட்டுக்காக தரலையா? வீடு கட்டி கொடுப்பது, குடிநீர் கொடுப்பது, இதெல்லாம் வந்து ஏழைகள் மேம்பாட்டுக்கு மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கை தெரியலையா? இதெல்லாம் பிஜேபிக்காரங்க மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலையா? இல்லை தமிழக மக்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊடகங்களை புறக்கணிப்பு செஞ்சிடுச்சா? 60 ஆண்டு காலம் நாட்டை நாசமாக்கிய காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தான் ஏழைகள் மேம்பாடு அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 67% பேர் சொல்கிறாங்கன்னா இந்த கருத்து கணிப்பை நம்புறது இல்லையா? ரெண்டாவது சுகாதாரம், கல்வி, உள்கட்டமைப்பு, இதுக்கு யார் பிரதமராக வந்தால் சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ராகுலுக்கு 67%, மோடிக்கு 30%. உள்கட்டமைப்பு முதல் முதலாக இந்தியாவை தங்க நாற்கரச்சாலை அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி, கல்கத்தா, சென்னை, மும்பை என்று தங்க நாற்கரச்சாலை யார் போட்டது? இல்லை மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லையில் கட்டமைப்பை உருவாக்குனது யாரு? இல்லை ஒட்டுமொத்தமாக சாலை மேம்பாட்டுக்காக எவ்வளோ நிதி மோடி அவர்கள் ஒதுக்கியிருக்காரு? அதுவும் இல்லாமல் இப்போ இடைக்கால பட்ஜெட்டில் உள்கட்டமைப்புக்காக 11.1 லட்சம் கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க உள்கட்டமைப்புக்கு. ஏன்னா உள்கட்டமைப்பு இருந்தால் தான் அந்நிய முதலீடு வரும், அந்நிய முதலீடு வந்தால் தான் வேலைவாய்ப்பு பெருகும், வேலைவாய்ப்பு வந்தால் தான் பொருளாதாரம் பெருகும் என்பதை பற்றி மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு துறைக்கும் உள்கட்டமைப்புக்கும் 11.1 லட்சம் கோடி அளவுக்கு உள்கட்டமைப்புக்கு நிதி ஒதுக்கியிருக்காரு. அதற்கு பிறகு கல்வி, இந்த இடைக்கால பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, பெண் கல்வி 10% 28% பெண்கள் உயர்கல்வி கற்பது அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து ஒரு 18% பெண்களுடைய உயர்கல்வியை உயர்த்திருக்குது மோடி அரசாங்கம். ஆனால் ராகுல் வந்தால் தான் பெண்களுக்கான கல்வியோ இல்லை மக்களுக்கான கல்வியோ அதிகமாக கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. அதற்கு பிறகு சுகாதாரம், டெல்லியை விட்டால் எய்ம்ஸ் வேறு எங்கேயும் போகக்கூடாது, டெல்லியை விட்டால் ஐஐஎம், அதுக்கப்புறம் ஐஐடி, இவையெல்லாம் வேறு இடத்துல போகக்கூடாது என்று இருந்தாத இன்னைக்கு மோடி அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் 15 எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இந்தியா முழுவதும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஐஐஎம் 7, ஐஐடி 7 இந்தியா முழுவதும் கொடுத்துருக்குறாங்க. அப்போது கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் உள்கட்டமைப்புக்கும் மோடி அவர்கள் அதிகமாக செலவழித்திருக்காரா, இல்லை கட்டமைப்பு அதிகமாக உருவாக்கி இருக்கின்றாரா? ஆனால் ராகுல் காந்தி வந்தால் தான் உருவாக்குன்ற நிலையை தமிழகத்தில் விட்டுட்டு போயிருக்கிறாரா?
நம்ம மோடி அவர்கள். தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக ராகுலை எதிர்பார்த்திருக்கிறாங்க? இது ஊடக திணிப்பா இல்லை தமிழக மக்களுடைய உள்ள வேட்கையா? அதற்கு பிறகு பார்க்கிற போது தேசத்தின் பாதுகாப்பு, தேசத்தின் பாதுகாப்பு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு காமெடியே நடந்திருக்குது. ராகுலுக்கு 68%, மோடிக்கு 32%. மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்து ஏ.கே. ஆண்டனி என்ற ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருந்தார், ப. சிதம்பரம் என்ற ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் எல்லையில் ஏங்க நம்ம கட்டமைப்பை உருவாக்கலை? ஏன்னா எல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் இல்லை 365 நாளும் எல்லையை அணுகுவதற்கான சாலை வசதியே கிடையாது, இல்லை ட்ரெயின் வசதியே கிடையாது, இல்லை விமான போக்குவரத்தே கிடையாது, ஹெலிகாப்டர் போக்குவரத்தே கிடையாது. எதுக்கு எல்லை கட்டமைப்பு உருவாக்கலை? அந்நிய சக்திகள் நம் மீது சீன போராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் போராக இருந்தாலும் நம்ம பல்வேறுபட்ட இடர்பாடுகளை எல்லாம் கண்ட பிறகும் எல்லையில் இராணுவம் ஈஸியாக அணுகுவதற்கு கட்டமைப்பு உருவாக்கணுமே இல்லையா? பாதுகாப்பை உறுதி பண்ணணுமே, ஏங்க போடலை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பாதுகாப்பு அமைச்சர்களும் மன்மோகன் சிங் ஆட்சியில் என்ன சொன்னாங்க? நாம் எல்லையில் கட்டமைப்பு உருவாக்கணும்னு வச்சுங்களேன், அவனும் எல்லையில் கட்டமைப்பு உருவாக்குவான், அதன் காரணமாக சண்டை வரும். ஏன்னா எல்லையில் பல இடங்கள் இருக்குது, அந்த பல இடங்கள் இன்னும் யாருக்கு எவ்வளோ பகுதி அப்படின்றது உறுதிப்படுத்தாமல் இருக்கிறது. அதனால் ஆக்சுவல் லைன் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆக்சுவல் லைன் வரையறுக்காத காரணத்தினால இப்போ எல்லையில் போய் நம்ம கட்டமைப்பு பண்ண முடியாது. நம்ம ஏதாவது எல்லையில் போய் கட்டமைப்பு உருவாக்கணும்னா என் இடத்துல வந்து ரோடு போடுற அப்படின்னு சண்டை வரும். நம்ம நாடு வளரணுமா இல்லை சண்டை போடணுமா? அதனால் எல்லை கட்டமைப்புலாம் கூடாதுப்பா அப்படின்னு ரெண்டு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சொன்னாங்க. ஆனால் மோடி வந்த பிறகு எல்லையில் அட்டல் டனலை உருவாக்கினார், காஷ்மீரில் உலகத்திலேயே உயர்ந்த ரயில்வே பாலத்தை உருவாக்கினார். இப்படி எல்லையை 365 நாளும் அணுகக்கூடிய, இல்லை கல்வான் பகுதியில் சீனாக்கானுக்கு பதிலடி கொடுப்பதற்காக ஏரோப்ளேனாக இருந்தாலும் சரி, ஹெலிகாப்டராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த இராணுவ தளவாடங்களும் கொண்டு சேர்ப்பதற்கான கட்டமைப்பை உருவாக்குறதா இருந்தாலும் சரி மோடி. ஆனால் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க? தேசத்தின் பாதுகாப்பு விஷயத்தில் நம்ம ராகுல் காந்தி வந்தால் தான் சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு 68% மோடிக்கு 32% சொல்கிறாங்க. இவங்க சீனா கிட்ட தோல்வி அடைஞ்ச விஷயங்களும் பாகிஸ்தான் கிட்ட 24 மணி நேரம் அடி வாங்கினதையும் மறந்துட்டாங்க பொழுது நம்ம தமிழக மக்கள். மோடி எந்த அளவுக்கு எல்லை கட்டமைப்பை உருவாக்கியிருக்காரு இதை பற்றி தெரியலையே என்பது தான் மன வருத்தமாக இருக்குது. அதற்கு பிறகு இந்தியாவுடைய புகழ் உலக அரங்களை உச்சம் தொடுவதற்கு யார் பிரதமராக வர வேண்டும்? ராகுலுக்கு 59%, மோடிக்கு 41%. தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியாவுடைய உலக அளவிலான பார்வை எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ மாறி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்காங்க போல இருக்குது. இல்லை இதையும் ஃபேக்காக போட்டால் மக்கள் அடிப்பாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் அமெரிக்காவுக்கு பயந்துட்டு இருக்கான், ரஷ்யாவுக்கு பயந்துட்டு இருக்கான், இல்லை முக்கியமாக பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்குமே பயந்துட்டு கிடந்தான். ஆனால் மோடி வந்த பிறகு கெத்தாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறோம் அப்படின்றத மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறாங்க. இதுலேயும் ராகுல் வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 68% போடுவோம் அப்படின்னு தந்தி டிவிக்காரன் போடல. அப்படி போட்டிருந்தா இது பொய்ன்னு தெரிஞ்சிட்டோம் என்பதனால்தான் இந்தியாவுடைய புகழ் உலகரங்களை உச்சம் தொட வேண்டும் என்றால் ராகுலுக்கு 59% மோடிக்கு 41% போட்டிருக்காங்க.
நம்ம நாட்டினுடைய அயலுறவு கொள்கை என்னவா இருந்தது, நாம் எப்படி அடிமைப்பட்டு கடந்தோம் காங்கிரஸ் ஆட்சியில் அந்நிய நாட்டுக்கு அவனுடைய உற்பத்தி எதிர்பார்த்து அவனுடைய பாதுகாப்பு தளவாடங்களை எதிர்பார்த்து எப்படி காத்து கடந்தோம். ஆனால் ராகுல் வந்தாதான் உலகளவில் இந்தியாவுடைய புகழானது உச்சம் தொடும்னு 59% பேர் சொல்கிறாங்கன்னா இந்த கருத்து கணிப்பை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? அதற்கு பிறகு சமமான கூட்டாட்சி, மத்தியிலும் மாநிலத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா சுயாட்சின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி யார் பிரதமராக வந்தால் மத்தியிலும் மாநிலத்திலும் சமமான கூட்டாட்சி இருக்கும் அப்படின்ற கேள்விக்கு தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ராகுலுக்கு 68%, மோடிக்கு 29%. நார்மலாக இருக்கின்ற செல்வாக்கை விட இந்த கூட்டாட்சி தத்துவ விஷயத்தில் மோடிக்கு 1% குறைஞ்சி போச்சு, 29% தான். கிட்டத்தட்ட 100 முறைக்கு மேலாக மாநில அரசாங்கத்தை கலைத்து விட்ட காங்கிரஸ் ஆட்சி கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றும் அப்படின்னு தமிழக மக்கள் நம்புறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய கேலி கூத்துன்னு எனக்கே தெரியல. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த மாநிலத்தையும் கலைக்கவே இல்லை, எவ்வளோ பிரச்சனை ஏற்பட்ட பிறகும். ஆனால் கூட்டாட்சி தத்துவம் நிலைக்க வேண்டும் என்றால், சமமான கூட்டாட்சி இருக்க வேண்டும் என்றால் ராகுல் தான் பிரதமராக வரணுமா? இந்திரா காந்தி மட்டும் 91 முறை மாநில அரசாங்கத்தை கலைத்திருக்காங்க. ஏதோ மாநில அரசாங்கம் என்றால் சும்மா கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தங்களுக்கு சாதகமாக இல்லை, தங்களுக்கு மரியாதை தரல என்று சொல்கிற அளவுக்கு சும்மா வண்டகா சுண்டகா மாதிரி ஆட்சியை கலைச்சி தள்ளினாங்க. ஆனால் இன்னைக்கு சமமான கூட்டாட்சிக்கு ராகுல் வரணுமா 68%? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. அதோட தமிழ்நாடு வளர்ச்சிக்கு யார் பிரதமராக வந்தால் சரியாக இருக்கும்? இதுக்கான கேள்வி, ராகுல் வந்தால் 68%, மோடி வந்தால் 27%? ஒரே ஒரு கேள்விதாங்க. மாநில வளர்ச்சி என்பது மாநில முதலமைச்சரை மையப்படுத்தி வர்றது கிடையாதா? மத்திய அரசாங்கத்தை மையப்படுத்தி தான் மாநில வளர்ச்சி வருதா? ஒருவேளை மாநில அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் கிட்ட நிதி கேட்குது, அதனால கொடுக்க மாட்டாங்க, அதனால வந்து தமிழகத்துடைய வளர்ச்சி என்பது ராகுல் வந்தால் சரியா இருக்கும், மோடி வந்தால் சரியா இருக்கும்னு சொல்லிவிட்டு ராகுலுக்கு 68% மோடிக்கு 27% வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்களா? அப்போது மாநிலங்களுக்கு முதலமைச்சர் தேவையில்லை போல இருக்குது, மத்திய அரசாங்கம் நேரடியாக மாநிலத்தை ஆளலாம் போல இருக்குது. மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசாங்கத்தை சார்ந்தது தான். ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு பொருளாதார கொள்கை இருக்கிறது. அந்த பொருளாதார கொள்கையில் மத்திய அரசாங்கம் தலையிடுவதும் கிடையாது. நிதியை பெருக்குவதற்கு அந்நிய முதலீடை கொண்டு வந்து முதலீடை தொடங்குவதற்கும் மத்திய அரசாங்கம் தடையாக இருப்பதும் கிடையாது. அப்படி அந்நிய முதலீடு, மூலதனத்தை பெருக்குவது, வருமானத்தை பெருக்குவது மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கின்ற போது இந்த கேட்டகரியாக இருந்தால் மாநிலம் எங்கேயோ வளர்ந்து போயிடும் என்ற விஷயமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியலையா? அப்போது தமிழகம் வளர்ச்சி அடையலை, ராகுல் வந்தால் தான் வளர்ச்சி அடையும் அப்படின்னா இப்போ இங்கே ஆண்டவங்க சரியில்லை என்று தான் அர்த்தம். அதுக்காக மோடி மீது பழி போடலாமா? இல்லை, 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆளுகின்ற போது இப்போ இருப்பதை விட தமிழகம் ஏகத்துக்கு வளர்ந்து போயிருந்ததா? மோடி வந்த பிறகு குறைஞ்சி போச்சா? இதுக்கெல்லாம் பதில் யார் சொல்ல போறாங்க? சரி, கடைசியான கேட்டகரி, யார் பிரதமராக வர வேண்டும்? தமிழக மக்களுடைய கருத்து கணிப்பு.
அதே தான் ராகுல் காந்திக்கு 67, நம்ம மோடிக்கு 27. பார்த்துக்குங்க, இங்கே ஊடகமும் மோடிக்கு எதிராக இருக்கிறது, இங்கே இருக்கின்ற கட்சிகளும் மோடிக்கு எதிராக இருக்கிறாங்க. தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எதிர்மறையாக பேசிக்கிட்டே இருக்கின்ற பொழுது மக்கள் என்ன நினைப்பான், ஓ ஊடகத்தில் வரது சரிதான் போல இருக்குது அப்படின்னு வந்து நினச்சிக்கோனா இல்லையா? இல்லை மோடி பற்றி தவறாக சொல்லுகின்ற போதும் சரி, மோடி ஆட்சியை பற்றி தவறாக பேசுகின்ற போதும் சரி, பாஜக பேசுவதை ஊடகம் எங்கே ஒளிபரப்பு பண்ணுது? பாஜக எதிராக ஒரு துரும்பு பேசினா கூட அதை தானே பெருசாக பேசுகிறாங்க. இந்த ஊடகம் பொறுத்த வரைக்கும் யாரையோ குளிர்விப்பதற்காகத்தான் இந்த கருத்து கணிப்பு, மற்றபடி உண்மையான கருத்து கணிப்பாக நாம் பார்க்கல. அப்படியே இருந்தாலும் ஒத்த மனிதனுக்கு இந்த இடத்துல 27%, ஒத்த கட்சிக்கு 27% செல்வாக்கு இருக்குதுன்னு தந்தி டிவி சொன்னாவே அது பெரிய செல்வாக்கு தான். ஏன்னா ராகுல் காந்திக்கான செல்வாக்கு வெறும் காங்கிரஸுக்கான செல்வாக்கா? நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஆக மொத்தத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு இவ்வளோ பெரிய செல்வாக்கா என்று சொன்னோம்ல, உண்மையாகவே வந்து காங்கிரஸும் பிஜேபியும் தனித்தனியாக நின்று தமிழகத்தில் யாருக்கு எவ்வளோ செல்வாக்கு என்று எடுத்தாங்கன்னா ராகுலுக்கு 7%-ம் மோடிக்கு 27%-ம் இருக்கும். அப்போது ஒப்பிட்டு பார்த்தோம்னா மோடியுடைய செல்வாக்கு தமிழகத்தில் எவ்வளோ இருக்குன்னு நியாயமாக தெரிஞ்சுக்கலாங்க. ஆக மொத்தத்தில் தந்தி டிவி கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் உளவியல் ரீதியாக தமிழக மக்களை தயார் செய்து யாருக்கோ ஓட்டு போடுவதற்காக அழைத்து செல்வதற்காக வெளியான கருத்து கணிப்பு. என்னுடைய கணிப்பு சரிங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.